தமிழகம் முழுவதும் கடந்த இரண்டு நாட்களாக சோகத்தில் ஆழ்த்தியுள்ள சம்பவம் Karur இல் தவெக தலைவர் vijay பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது மூச்சு திணறல் ஏற்பட்டு நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் தான் பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami Karur மருத்துவமனைக்கு சென்று செய்தியாளர் சந்திப்பில் அரசியல் நோக்கத்தோடு இல்லாமல் நடுநிலையாக பேசியது கவனம் பெற்றுள்ளது. இந்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர் சந்திப்பில் பேசுகையில் Karur சம்பவம் மிகவும் வருத்தமான துக்ககரமான ஒன்று என்றும் இறந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதை தொட்டிருக்கலாம் என்றும் வேதனையுடன் தெரிவித்தார். எங்களுக்கெல்லாம் நினைவு தெரிந்த நாளிலிருந்து இதுபோன்ற ஒரு சம்பவம் நடந்தது இல்லை. இது மிகவும் வருத்தமான ஒன்று, மோசமான துக்கமான சம்பவம். Karur இல் நடந்த சம்பவம் பற்றி வார்த்தைகளே வரவில்லை என்று மிகுந்த மன வருத்தத்தை தெரிவித்தார். பிரச்சாரத்திற்கு வரக்கூடிய தலைவர்கள் காவல்துறையும் சரியான முறையில் பாதுகாப்பு அளித்திருக்க வேண்டும் என தெரிவித்தார். நேற்று காலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை EdappadiPalaniswami மருத்துவமனைக்கு சென்று நலம் விசாரித்து ஆறுதல் தெரிவித்தார். செய்தியாளர் சந்திப்பில் கூட இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்திய பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிர்கள் பறிபோனது இல்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவராக vijay கூர்ந்து கவனித்திருக்க வேண்டும். முழுமையான பாதுகாப்பு வழங்கியிருந்தால் உயிரிழப்புகளை தவிர்த்திருக்கலாம். எதிர்க்கட்சிகள் பொதுக்கூட்டம் என்றால் முறையான பாதுகாப்பை காவல்துறை வழங்குவது இல்லை. அதுவே ஆளும் கட்சி என்றால் பாதுகாப்பு முறையாக வழங்கப்படுகிறது. காவல்துறை பாரபட்சம் இல்லாமல் செயல்பட வேண்டும். ஏர் ஷோவில் முறையான பாதுகாப்பு வழங்காததாலே ஐந்து பேர் இறந்தனர். இதில் பாடம் கற்காத ஸ்டாலினின் அலட்சியத்தால் மற்றொரு பெருந்துயரம் நடந்துள்ளது என்று கூறினார். இப்படி உயிரிழப்புகள் ஒவ்வொரு சம்பவத்திலும் நடந்து வருகையில் திமுக அரசு பாடம் கற்பிக்கவில்லை. வருடத்திற்கு ஒரு முறை பெரும் துயரம் நடந்து வருகையில் மீண்டும் மீண்டும் திமுக அரசு சாதாரணமாகவே கடந்து செல்கிறது. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவில்லை. உளவுத்துறை அதிகாரிகள் செயல்பாடுகளும் கேள்விக்குறியாகியுள்ளது.
இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே, சிறிது நேரத்திலேயே இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டு, அப்பொழுது எங்களுக்கு ஊடகத்தின் வாயிலாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அந்த மின்சார விளக்குகள் அணைந்ததாகவும் மின் விளக்குகள் அணைந்ததாகவும் அப்பொழுது ஏற்பட்ட தள்ளுமுள்ளின் காரணமாக எவ்வளவு பேர் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றன. இது செய்தியெல்லாம் வந்திருக்கு, எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகை வந்த செய்தி. அதோட டிவிகே கூட்டம் அறிவிக்கப்பட்டு கூட்டம் நடைபெறுகின்ற பொழுதே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்கு முன்பு இதே கட்சி டிவிகே கட்சி நாலு மாவட்டத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த நாலு கூட்டத்திலும் எப்படி மக்கள் கலந்து கொள்கிறார்கள், எப்படிப்பட்ட நிலைமை என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் அரசாங்கம், காவல்துறை.